ஹலோ ஃப்ரெண்ட், பஞ்சமி திதி பற்றி சொல்ல போகிறேன். வாராகி அம்மாவுக்கு வந்து பஞ்சமி திதியில் வந்து நீங்கள் தீபம் வழிபாடு செஞ்சாக்கா ரொம்ப நல்லது. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். நீங்கள் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தது கூட இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த பஞ்சமி திதியில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்றதுல 3 எந்த கிழமையில் நம்ம செய்கிறோமோ, இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை 3 வெள்ளிக்கிழமை நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி 3 வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நினச்சபடி நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாராகி அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்ற நிகழ்ச்சியை கூட நடத்தி காட்டுவாங்க. சித்திரை மாதம் 15ஆம் தேதி பஞ்சமி திதி வந்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:07க்கு வருது. மறுநாள் திங்கட்கிழமை 29ஆம் தேதி 6:08க்கு காலையில் முடியுது. பிரம்ம முகூர்த்தத்துலேயும் இது செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தை செஞ்சால் ரொம்ப நல்லது, நினச்சபடி நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை காலையில் வருது, அதனால் சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்யலாம். இல்லை என்றால் மாலை 6 மணியிலிருந்து செய்யலாம். 8 மணிலேருந்து 9:30 வரைக்கும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அந்த திதியில் அந்த டைம்லையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வாராகி அம்மா உங்களுடன் பேசுகிற டைம், அதனால் நீங்கள் செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நினச்சபடி நடக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு வந்து மருதாணி இலை வச்சு தீபம் ஏற்றலாம். மருதாணி இலையில் வந்து ஒரு பிளேட்டில், பித்தளை பிளேட்டில் வந்து போட்டு மண் விளக்கு அது வச்சுருந்தீங்கன்னா மண் விளக்கில் வச்சு 3 விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் வெண்ணெய், நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் செய்து பாருங்கள். தேங்காய் தீபம் ஏற்றினால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க, நெய் யூஸ் பண்ணி செய்யுங்க. வந்து அதில் வந்து தேங்காய் தீபத்தில் வந்து மிளகு இல்லைன்னா கிராம்பு, அது ஏலக்காய் எல்லாம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி சாமியை கும்பிட்டு வந்தாக்கா கண்டிப்பாக நினைத்தபடி எல்லாவற்றையும் நடக்காது என்று நினச்சது கூட நடக்கும். லெமன் இலை இருக்குல்ல, அதையும் வச்சு தீபம் ஏற்றலாம். எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். லெமன் இலை கிடச்சிச்சின்னா லெமன் இலை வச்சு செய்யுங்க. மருதாணி இலை கிடச்சிச்சின்னா மருதாணி இலை செய்யுங்க. இல்லை எனக்கு ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னாக்கா செம்பருத்தி இலை கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. செம்பருத்தி பூ வச்சு செய்யுங்க. இல்லைன்னா நார்த்த இலையை வச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யலாம். ஸ்லோகம் வந்து குண்டலினி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும். யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அந்த பாட்டை வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்க. இல்லை என்றால் வாராகி மாலை இதையும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நினச்சபடி நடக்கும். சிவ உத்ரம் அப்படின்ட்டு ஒன்று வரும். அதை வந்து நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 3:30 மணிலிருந்து அதை நீங்கள் கேட்டு பாருங்கள். நினச்சது நினச்சபடி நடக்கும். வாராகி அம்மா என்றைக்குமே உங்களை கைவிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து தேங்காய் தீபம், நெய் தீபம், 3 நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். குங்குமம் அர்ச்சனை செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து அர்ச்சனை செய்யணும். படம் வச்சிருக்கிறவங்க தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைச்சு செய்யலாம். சாமி சிலை வச்சிருக்கிறவங்க அந்த 5 பொருட்களாக தீபம் 5 பொருட்களாக அபிஷேகம் செய்யலாம். மருதாணி இலையை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை பொடி பண்ணிவிட்டு அதை பன்னீர் வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். அந்த பொடியை வந்து அர்ச்சனை செஞ்சு டெய்லி நெற்றியில் விட்டுட்டு வந்தாக்கா நினைத்தது நினைத்தபடி நடக்கும்.
மருதாணி இலையோட நம்ம அந்த சாம்பாருக்கெலாம் செய்வாங்கள்ல அந்த மஞ்சள், அதையும் வச்சு அரைச்சி பாருங்கள்.
விரலி மஞ்சள் அதையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுவும் அந்த மருதாணி இலை அதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, அதெல்லாம் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதில் பொடி பண்ணிவிட்டு அதை வந்து அபிஷேகம் செஞ்சும் பாருங்கள். தயிர், பால், எலுமிச்சம்பழம், நெய், அப்புறம் வந்து தேன் நல்லா அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். நீ நினச்சது நினச்சபடி நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வந்து விரலி மஞ்சள் கிடைக்கலைன்னா அந்த சாதாரண மஞ்சள், இந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல, அதை வச்சு ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சி அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். நினச்சது நினச்சபடி நடக்கும். உங்களுக்கு கைப்பேல பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. கடன் உள்ளவங்களுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை உண்டாகும், நிச்சயமாக நடக்கும். தைரியமாக மன நிம்மதியோடு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.